பாமரன் இருப்பான் தோல்விப்பான் வந்தால் எடுப்பான் முகம் மூடி கிழிப்பான் நல்லவங்க சொல்லும் சொல்லை மதிப்பான் நீ துள்ளாதே இவன் போகும் வழியில் இல்லாதே சீரும் சிங்கம் இவனல்லோ குழு குழுவாய் நீயும் எண்ணாதே தீமை விலகிட மண்மை பெறுகிட சிங்கம் ஒன்று போறப்பட்டதே அதுக்கு நல்ல காலம் நேரம் முன்னோடு ரத்தம் சிந்த உண்மை உள்ள கூட்டம் உண்டு ரெண்டில் ஒன்று பார்க்கும் வரைக்கும் ரெண்டு கண்ணில் இல்லை சபதம் செய்து சிங்கம் ஒன்று கூறப்பட்ட